Sathyamithran விரைவு செய்திகள். திருவள்ளூர் மாவட்டம் அலுமினியம் உருக்கும் தொழிற்சாலையில் சிலிண்டர் வெடித்து தீ விபத்து. ஆபத்தான நிலையில் 2 தொழிலாளர்கள் தீக்காயத்துடன் மருத்துவமனையில் அனுமதி. திருவள்ளூர் அடுத்த காக்களூர் தொழிற்பேட்டையில் அமைந்துள்ள விநாயகா மெட்டல் ஒர்க் என்ற தொழிற்சாலையில் அலுமினியத்தை உருக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த நிறுவனத்தில் பகல் மற்றும் இரவு பணியில் 40க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் வடமாநிலத்தை சேர்ந்த 4 பணியாளர்கள் இரவு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த பொழுது தொழிற்சாலையிலிருந்து சிலிண்டர் திடீரென வெடித்து தீ விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் நிறுவனத்தில் பணியில் இருந்த சிவகுமார் மற்றும் இந்திரகுமார் ஆகிய 2 வடமாநில இளைஞர்களும் 80% தீக்காயம் அடைந்தனர். இவர்களை தொழிற்சாலையில் பணியாற்றி வந்த சக தொழிலாளர்கள் மீட்டு திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்த்தனர். தீவிர சிகிச்சை பிரிவில் ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் 2 தொழிலாளர்களுக்கு 80% தீக்காயங்கள் ஏற்பட்டுள்ளதால் உடனடியாக சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து குறித்து தாலுகா காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விபத்து நடந்த போது தொழிற்சாலையில் பணியாற்றி வந்த தொழிலாளிகளிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் கோபி.